நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi uthiratthi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கருவறை முதல் கல்லறைக்கு போகும் வரை வாழ்க்கையில மாற்ற முடியாத மறுக்க முடியாத உண்மையான அனுபவ நிஜ பலனை பத்தி பார்க்க போறோம். உங்களுடைய uthiratthi நட்சத்திரத்தில் பிரம்மன் எழுதிய விதியினுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi uthiratthi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நமக்கு நல்லது நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனா நல்லது நடக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் கெட்டது நடக்கும்போது தான் வாழ்க்கையை தலையில புரட்டி போட்டுரும், நடக்க போகின்ற நல்லதையும் தடுத்து நிப்பாட்டிடும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியமா இங்கே இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில uthiratthi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்க போகின்ற நல்லதும் கெட்டதும், பாசிட்டிவ் நெகட்டிவ் என இரண்டும் கலந்தே இன்றைய பதிவுல பார்க்க போறோம். முதல்ல நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, முதல்ல இந்த uthiratthi nachathiram யாருக்கு அதிபதி அப்படின்னா சனிபகவானுக்குரிய nachathiram. சனிவான் யாரு? உங்களுடைய மீன ராசிக்கு பதினொன்றாம் இட மகரத்திற்கும் பன்னெண்டாம் இட கும்பத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு பகவான். வேலையை வாங்கக்கூடிய, முதலாளித்துவம் படைத்த, கட்டளை இடக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். ஆனா சனிவன் அப்படி இல்லை, வேலைக்காரர்கள், களத்துல இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த uthiratthi நட்சத்திரக்காரங்க முதலாளியாகவே இருந்தாலும் தொழிலாளிக்கு சரிசமமாக இறங்கி நின்று சில வேலைகளை பார்ப்பார்கள். ஸோ எப்பவுமே தன்னுடைய ஒரு முதலாளியா நினைச்சுக்க மாட்டாங்க. தொழிலாளி போல் இறங்கி நின்று களம் இறந்து வேலை பார்ப்பார்கள். அதனால தான் அந்த பணிவு தான் இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். ஸோ எந்த ஒரு துறையாக இருந்தாலும், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், என் குடும்பத்திலேயே கூட சரி, சில விஷயங்களை விட்டு கொடுத்து தியாகம் செய்யக்கூடியவர்கள் இவர்கள். அதுவே இவங்களுக்கு சில நேரத்துல வாழ்க்கையில இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்பங்களை தட்டி பறிச்சிடும். உங்களுடைய தியாக உணர்வு, உங்களுடைய விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, அதுவும் குறிப்பா அந்த கூட பிறந்தவங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில நீங்க சில வாய்ப்புகளை இழந்துருவீங்க. முக்கியமா இந்த uthiratthi நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சகோதர சகோதரி வழிகளில் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அல்லது அவங்களுடைய வேலையை, அவங்களுடைய கஷ்டத்தை, அவங்களுடைய கடனை நீங்க தூக்கி சுமப்பீங்க. இளமையில வறுமைன்னு சொல்லுவோம், இவங்க படிக்கும் போதே வேலைக்கு போகக்கூடிய yogam உம், அதே போல சின்ன வயசுலேயே ஒரு வேலை பொறுப்பை தூக்கி சுமக்கிற பாக்கியமும் இவங்களுக்கு உண்டு. அதனாலேயே சின்ன வயசுல அனுபவிக்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களை இவங்க மிஸ் பண்ணிடுவாங்க. மேற்கொண்டு உடல் ரீதியாக கட்டிகள் சம்பந்தமான பிரச்சனை, அதாவது பிளட்ல கட்டி இருக்கு, ரத்தத்துல கட்டி இருக்குது, கர்ப்பப்பையில கட்டி இருக்குது, உடல் ரீதியா வெளியில தோல் ரீதியா கட்டிகள் இருக்கு, இப்படின்னு ஏதாவது ஒரு கட்டிகள் ரீதியா பிரச்சனை அனுபவிக்க நேரிடும். இளம் வயதிலே வயதானவர் மாதிரி தோற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இங்கே உண்டு.
சரிங்களா? ஸோ இளநரை வர்றது போன்ற ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகம் உண்டு. ஸோ தோல் சுருக்கங்கள், ஸ்கின் அலர்ஜி போன்ற விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அதே போல கலப்பு திருமணம் உங்களுடைய குடும்பத்தில் நடைபெறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த uthiratthi நட்சத்திரக்காரங்களுக்கு அதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இருக்கு. ஓகேங்களா? மேலும் முக்கியமாக ஒரு பொருள் திருடு போகிறது அல்லது தொலைஞ்சு போகிறது. ஸோ அது உங்களுடைய முக்கியமான இம்பார்ட்டண்டான பொருள், நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பொருள், அதற்கு வாய்ப்புகள் அதிகம் வாழ்க்கையில். மேலும் அல்லது உங்கள் மீது ஒரு களவு பட்டம் சூட்டுவதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. குறிப்பாக வண்டி வாகன விபத்தில் சிக்கி அதில் ஏதாவது ஒரு அவச்சொல், ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் பிரச்சனை சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியமாக இங்கே இருக்குது. மேற்கொண்டு பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய தசாபுத்திகள் தாங்க. இந்த uthiratthi நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகள் மிகுந்த ஒரு யோக அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பிறக்கும் போது சனி திசை உங்களுக்கு நடக்கும். அது பத்தொன்பது வருஷம்னாலும் எல்லாருக்குமே பத்து வருஷம் முழுசா இருக்காது. சில பேருக்கு பத்து வருஷம், சில பேருக்கு ஏழு வருஷம் அப்படின்னு இருக்கும். அது பிறக்கின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையில் அது மாறும். அது நட்சத்திர பாதம்னு சொல்லுவோம். uthiratthi நட்சத்திரத்துல ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள் இருக்கும். அந்த பாதத்தின் அடிப்படையில் ஏறக்குறைய குறைவாக தான் இருக்கும். ஆனால் எப்படியா இருந்தாலும் புதன் திசை கண்டிப்பா நடந்தே தீரும். அந்த புதன் திசை பதினேழு வருஷம் உங்களுக்கு நடந்தே தீரும்.
இளமை பருவத்திலேயே, அதாவது படிக்கிற வயசுலேயே அந்த புதன் திசையானது உங்களுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க. ஏன்னா எந்த ஒரு பரீட்சை தேர்வாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் கெட்டிக்காரர்கள், நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு ஒரு பெயரை நீங்கள் எடுத்துருவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்காக அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூவாக இருக்கட்டும், எழுதக்கூடிய அரசாங்க தேர்வாக இருக்கட்டும், ஜெயிக்க போவது நீங்கள் தான். அதே போல் ஆசைப்பட்ட படிப்புன்னு சொல்லுவோம், கனவு லட்சியம் சொல்லுவோம், இந்த படிப்பு எனக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட படிப்பையும் படித்து முடிப்பீர்கள் நீங்கள். படிப்புக்கு yogam உண்டு. மேலும் இந்த புதன் திசை நடக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பெத்த தாய் தகப்பனுக்கு சொத்து பத்துகளை வாங்கக்கூடிய ஒரு யோகமும், தாய் மாமன் அல்லது மாமன் வழி உறவுகள் மூலமாக சில நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புதன் திசையில சொந்தத்துல திருமணம் முடிப்பதற்கு யோகங்கள் உண்டு. சரிங்களா? அடுத்து நடக்கக்கூடிய கேதுனுடைய திசை கொஞ்சம் சரியில்லைங்க. ketu திசை வந்து ஒரு ஏழு வருஷம் நடக்கும். இல்லற வாழ்க்கைக்கு சரி இருக்காது. இல்லற வாழ்க்கையில சில பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது அப்படின்ற ஒரு நிலைப்பாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ketu திசை. உடல் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நோய் சம்பந்தமான பிரச்சனை, மருத்துவ செலவுகளை கொஞ்சம் அதிகரிக்கும். மேலும் பாட்டி போன்ற உறவுகளுக்கு ஆயில்ல ஒரு கண்டத்தை வைக்கும். ஸோ இதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய சுக்கிர திசை தாங்க ஹைலைட்டே உங்களுக்கு. ஏன்னா முப்பது வயசுலேருந்து ஒரு ஐம்பது வயசுக்குள்ள இடைப்பட்ட காலகட்டங்களில், அல்லது ஐம்பது வயசு முடிய போதும் தருவாயிலோட சுக்கிர திசை என்பது வந்தே தீரும். கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள். ஸோ முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது வயசுக்குள்ள கண்டிப்பாக uthiratthi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை என்பது நடக்க ஆரம்பித்து விடும். இந்த சுக்கிர திசை கரெக்டான வயசுல உங்களுக்கு வருது. ஏன்னா இளமையில நீங்க பட்ட கஷ்டத்தை, இப்போ உங்களுக்கு சரியான வயது காலகட்டம், நீங்க அனுபவிக்க வேண்டிய வயசுல அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை இந்த சுக்கிர திசை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். திருமண வாழ்க்கையை சரி பண்ணி கொடுக்கும், காதல் திருமணத்தை கொடுக்கும், இழந்த குழந்தை பாக்கியத்தை மீண்டும் கொடுக்கும், சொத்து பத்துக்களை மீண்டும் கொடுக்கும், வேலை தொழிலில் நல்ல ஒரு வசீகரத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? சுக்கிர திசை இளமையில எதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். மற்றவர்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ வைக்கும். கூட பிறந்தவங்களுக்காக மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு வாண்டடா அதே சுக்கிரன் அள்ளி கொடுக்கும். காரணம் என்ன? உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்பு கிரகம். சனி சுக்கிரன் சேர்க்கையும் சரி, அல்லது சனியின் நட்சத்திரமான உத்திரட்டாதி பூசம் மற்றும் அனுச நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கும் சரி, சுக்கிர திசை என்பது எதையெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டமான வாழ்க்கையை மாற்றி உங்களுக்காக சந்தோஷத்தோடு சுகத்தையும் அள்ளி கொடுக்கும் இந்த சுக்கிர திசை கிட்டத்தட்ட இருபது வருடங்கள். அதுக்கடுத்து நடக்கக்கூடிய இந்த சூரிய திசை என்பது தொழிலுக்கு சுயோகமாக இருக்கும். எதிர்பார்த்ததுல தொழிலும் அரசு உத்தியோகம் அரசாங்கத்தால் நன்மையும், அதே போல உங்களுடைய கடமைகளை பூர்த்தி பண்ணுவீங்க, செஞ்சு முடிப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த சூரிய திசை காரணம். எப்படி பார்த்தாலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்பாதி, சரிங்களா, ஒரு முப்பது வயசுக்கு முன்பாக பட்ட கஷ்ட நஷ்டங்கள் முப்பது வயசுக்கு பின்னாடி அப்படியே தலைகீழா மாறி உங்களுக்குன்னு கௌரவம், உங்களுக்குன்னு பெயர் புகழ் கிடைக்கும். இதுல குறிப்பா கவனிக்க வேண்டியது முதியவர்களுக்கு நோய் சம்பந்தமான பிரச்சனை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டிகள் சம்பந்தமான பிரச்சனை, உடலுக்குள்ளேயும் சரி உடலுக்கு வெளியும் சரி கட்டிகள் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதே போல குறிப்பிட்டு மனநோய் மன அழுத்த பிரச்சனை ஏற்படும். ஓகேங்களா? ஸோ ஏதோ நினைச்சு பயம், ஒரு அச்சம் சொல்லலாம். அதே போல மனநோய், ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ், ரொம்ப பொறுப்போடு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருந்து ஓவர் ப்ரெஷர் ஆகிறது, டென்ஷன் ஆகிறது, அந்த ப்ரெஷர் ஓவர் அழுத்தமாக உங்களுக்கு இருக்கும், மன அழுத்தமாக இருக்கும். ஸோ அதனாலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், நரம்பு ரீதியில் பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மன அழுத்தம் மனநோய் நீங்குவதற்கு கால பைரவருடைய வழிபாடுகளை தேய்பிறை அஷ்டம திதி அன்று தவறாமல் நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. குறிப்பாக கால பைரவருடைய அபிஷேக ஆராதனைகளில் பூஜை முறைகளை நீங்கள் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். மேலும் தெரு நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு கொடுங்க, பிஸ்கட்டு, கடலை மிட்டாய் போன்ற விஷயம் வாங்கி கொடுங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு அமையும். மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில மாபெரும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா எப்படினாலும் மக்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக்குவீங்க. ஸோ அரசியல், சினிமா அல்லது வேறு மக்களுடைய நேரடிய தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நிதித்துறை, அதாவது நீதித்துறை, வக்கீல், லாயர் போன்ற நீதித்துறைகள், இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு துறையில நீங்க சம்பந்தப்பட்டுருவீங்க. உறவுகள், சொந்த பந்தங்கள் முன்பும் நல்ல வேலை பார்க்கக்கூடியவன் அப்படின்ற ஒரு பெயரை நீங்க எடுத்துருவீங்க. வேலையில் கெட்டிக்காரன் அப்படின்ற ஒரு பெயர் எடுத்துருவீங்க. அதுல இருந்து தான் மாற்று கருத்து. ரொம்ப பொறுப்போட ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்து குடும்பத்தை வழி நடத்தக்கூடியவர்கள் நீங்கள், சரிங்களா? அதுல இருந்து தான் மாற்று கருத்தும் இல்லை. நல்ல ஒரு பெயரும் புகழும் குடும்ப ரீதியாகவும் மக்கள் முன்னாடி உறவுகள் ரீதியாகவும் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும், சரிங்களா? ஸோ நான் சொன்ன வழிபாடுகளை பரிகாரம் தவறாமல் நீங்கள் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நல்ல நண்பர்களே, நாம் இன்றைய மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.